ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று ஃபுல்லாகவே video எடுக்கலை. நேற்று ஃபுல்லாக பிஸ் செம்ம பிஸி. நம்ம ரூமு ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு எல்லாம் பண்ணி பெட்டு எல்லாம் புதுசு வாங்கி போட்டு மேலே அவங்களோட நின்று சுத்தம் பண்ணிக்கிட்டு ஜாமான்லாம் இறக்கி ஏற்றி நிறையா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நண்பா. முடியலை. நேற்றுலாம் முதுகு வலி, சரியான வலி. ஏன்னா ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கு பண்ணலை, சரியான வலி. அதோட சரி நம்ம ரூமு பெயிண்ட் அடித்து அதை காய விட்டு ரெண்டு கோட்டிங் மூணு கோட்டிங் அடித்து இது பண்ணிட்டு இங்கே பாருங்கள், ரூமுக்கு தான் பெட்டு அந்த இதெல்லாம் வாங்கி போட்டு நேற்று எல்லாம் வாங்கியாச்சு. இது மொத்தமாக நானூறு ரியால் நண்பா. பெட்டு இரநூறு, கீழே உள்ள அந்த வெறும் பலவை, சாதாரண வெயிட் இல்லாத பலவை. இரும்பில் வாங்கினா ஜாமானும் உள்ளே வச்சுருக்கலாம். நான் இரும்பு எனக்கு லைக் இல்லை, அதனால் இந்த மாதிரி இதில் வாங்கிட்டேன். இதுவும் சேர்ந்து அதில் தலைக்கு வைக்கிற ஹெட் வைக்கிற மாதிரி சாஃப்டான இது. இதுதான் என் ரூமு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். முழுக்க முழுக்க என்ன செட்டிங் பண்ணல, எல்லா ஜாமானையும் எனக்கு கீழே போட்டு வச்சுருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் இப்படி தான் இருக்கும் என் ரூமு. வாஷிங் மிஷினு கரண்ட் இன்னும் கொடுக்கல. கஃபீலுக்கு நான் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு வாங்கினாங்க. இது கேஸ் பானை, சமைக்கிற மாதிரி இல்லாதனால இப்படி. இங்கே பாருங்கள், தலை வைக்கிற இடமும் பாத்ரூமும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு ஒரு டோர் இப்படி இப்படி மூடி தண்ணி வெளியில் இங்கே வரும், இந்த இடத்துக்குலாம் வந்துடும் தண்ணி, உங்களுக்கு தெரியும். இந்த பெட்டு வாங்கிக்கிட்டு இந்த டிவிலாம் என்னது நண்பா என் ரூமில். இந்த வாஷிங் மிஷினை நான் வாங்கினேன், என் மாமாட்ட இரநூறு ரியால் பணத்தை கொடுத்து நான் வாங்கிட்டு வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பெட்டு தான் உடனே நேற்று பார்த்துவிட்டு, ஏ பெட்டு இல்லாமல் தூங்குற, என்ன கட்டில் இப்படி இருக்குது அப்படி இப்படின்ட்டாரு. இவ்வளோ வருஷமாக நான் அதை குப்பையில் கடந்து எடுத்து யூஸ் பண்ணேன். நீங்கள் வர அன்னைக்கு ஒரு இரும்பில் ஒரு கட்டில் ஒன்று வாங்கி கொடுத்தீங்க, அது இங்கே வந்து இப்படி உட்காந்தேன் வளைஞ்சிக்கிச்சு, போலியானது. அதை தூக்கி வெளியில் போட்டு திரும்பும் போது உட்காரும் போது ப பெரலும் போதெல்லாம் ஒரே சவுண்டு, இரும்பு சவுண்டு செம்மையாக கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. வந்த புதுசுலேயே ஒரு ஒரு வருஷம் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் தூக்கி போட்டு ஒரு சோபா ஒன்று இருந்துச்சு, அந்த சோபாவை நானே அறுத்து ரம்பத்தை வச்சு அறுத்து அந்த சோபாவை கொண்டு வந்து இங்கே போட்டு ஒரு மெத்தையை வாங்கி படுத்திருந்தேன் நண்பா. கஃபீல் இந்த ஏசி வேலை பார்க்குறது இது வேலை பார்க்குறதெல்லாம் உன் காசில் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னவர். நேற்று என்ன ஆச்சுன்னா, எல்லோரும் இங்கே பெயிண்ட் அடிச்சுட்டு டிரைவர் எல்லாம் ஹெல்ப் பண்ணி இந்த ஜாமான்லாம் வெளியில் எடுத்து வச்சுட்டு இந்த பலவையெல்லாம் நானே ரெடி பண்ணது. இந்த இடம்லாம் அதெல்லாம் கலட்டி வெளியில் வச்சோன்னு தான் அவன் பெயிண்ட் அடித்தான். அடித்தவன் அடிச்சுட்டு வெளில உட்காரும் போது இந்த கட்டிலில் பார்த்துட்டு என்ன இது கட்டில் அப்படின்றாரு. இதில் தான் படுத்திருக்கேன், நீங்கள் ஃபஸ்ட்டு நீனே வாங்கிக்கன்னு சொன்னோன்னா கோவம் வந்துருச்சு. முதல்ல போ கடைக்கு போ, கடைக்கு போய் இந்த பெட்டையும் இதையும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கிட்டு வந்து மெத்தை இந்த கட்டில் எல்லாமே சேர்த்து நானூறுரூவா வந்துச்சு வாங்கிக்க அப்படின்ட்டு. அப்புறம் வேலைக்கார பொண்ணுக்கும் இதோட சின்ன ரூம் அந்த பொண்ணுக்கு, அதுக்கு உடனே அளவில் செஞ்சு தர முடியுமான்னு சொல்லி கேட்டு செஞ்சு தரேன்னு சொல்லி அட்வான்ஸாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு இன்னும் பாக்கி எழுபது இரநூத்தி அறுபது ரூபா கொடுக்கணும். இரநூறுவா பெட்டு வாங்கும் போது போய் ரிட்டர்ன் கொடுத்துட்டு வந்துட்டேன் என் கை காசை. அப்புறம் கஃபீல் இன்றைக்கி போட்டு விட்டாரு. எல்லாத்துக்கும் காசு முடிஞ்சு இன்னும் அறுபது ரியால் அந்த கடைக்கு கொடுத்தோம்னா வேலைக்கார பொண்ணுக்கும் இதே மாதிரி பெட்டு ரெடியாகி சின்னதாக ரெடி பண்ணி வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. பார்த்துங்க என்ன மாதிரின்ட்டு. அவங்களுக்கு நாலு பேர் முன்னாடி நம்ம இதில் படுத்திருக்கோம், வெளில எடுத்து வச்சு சுத்தம் பண்ணவும் கஃபீலுக்கு இதாகி டென்ஷன் ஆகி நமக்கு இப்போ உடனே பெட் வாங்கி தர்றாரு. எத்தனை வாட்டி இந்த ஏசியை மாற்றி கொடு, முடியல ஒன்றும் இல்லை. நான் வேறு கடையிலேருந்து அந்த ஏசிக்குள்ள ஃபில்ட்ரு வேறு ஏசியில் உள்ளதை கொண்டு வந்து அந்த இடத்துல வச்சுருக்கேன். ஏன்னா இந்த ஃபில்ட்ரு இல்லைன்னா போய் நேராக அந்த கேப்பில் மண் அடைஞ்சிக்குது நண்பா. மண் அடைஞ்சோன்னா என்ன ஆகுதுன்னா அதில் காற்று போனால் தான் இந்த சைடு காற்று வரும். அதெல்லாம் அப்புறம் கழுவிட்டு இந்த ஃபில்டரை தூக்கி சும்மா வச்சுருக்கேன். இந்த ஃபேனு எல்லாம் நான் போட்டது. இந்த கதவுலேருந்து அந்த ஃபேனை நிப்பாட்டிட்டேன். அந்த ஃபேனை அப்படியே சுத்த விட்டோம்னா இந்த கதவு வழியாக அப்படியே மண் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. கையை இப்படி வச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மண் வச்சு அதில் விழுந்திருக்கும். அந்த அளவுக்கு மண் வச்சு வருது. இதுதான் நம்ம ரூமு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். ஆ, ஃப்ரிட்ஜு கஃபீல் வாங்கி கொடுத்தாரு. இந்த ஃப்ரிட்ஜு கஃபீல் வாங்கி கொடுத்தாரு. இதில் செண்டு பாட்டில்லாம் எடுத்து உள்ளே வச்சேன். ஆன் பண்ணலை, நேற்று எடுத்து போட்டதுனால ஆன் பண்ணாமல் இருக்குது. கழுவிட்டு அப்புறமேல ஆன் பண்ணணும். இதெல்லாம் செண்டு பாட்டில் கொடுத்தது, அது பண்ணது. தர்புக்கா பேக்கு ஊரில் போகும்போது மாட்டிட்டு போகிறது பிள்ளைங்களுக்குன்னு எடுத்து வச்சுட்டு திருப்பி கொண்டு வந்துட்டேன் இந்த பேக்கை. இதை என் மகன் கேட்டுக்கிட்டே இருந்தான், கொடுக்காம திருப்பி நான் மாட்டி எடுத்துகிட்டு வந்தேன். தர்புக்கா இருக்குது. இதெல்லாம் நான் ஷூ வாங்கி போடணும் போடணும் வாங்கி வச்சது. அப்புறம் இதுக்குள்ளே மூணு டப்பா இது இருக்குது நண்பா. அது என்னது, சீப்புலேயே வர ஹீட்ரு. லேடிஸு குளிச்சுட்டு நைட்லாம் குளிச்சுட்டு காய வைக்க முடியாமல் இருப்பாங்க தெரியுமா? அப்போது இந்த இதில் ரொம்ப சாஃப்டாக வரும். நூறு ரியால் இந்த டப்பா. உங்களுக்கு நான் கம்பெனி வெளியில் காட்டல, ஒரு ஆள் கொடுத்துருக்காரு, காட்ட வேணாண்டாரு, நானாக தான் காட்டுறேன். நூறுரூவான்னு விற்கிறாங்க போல இருக்குது. இதை ஐம்பது ரூபா கொடுத்தா எடுத்துக்கலான்ட்டு இப்போ அஞ்சு டப்பா நம்மள்ட்ட இருந்துச்சு. வேணா ஒரு மூணு இருக்குது நண்பா. வேறு யாருக்கும் உங்களுக்கு வேணுமா இருந்தால் சொல்லுங்கள், வாங்கிக்கிங்க. அந்த அவர்கிட்ட நான் அந்த காசை கொடுத்துருவேன். அவர் மூணு டப்பா போட்டு வச்சுருக்காரு. பாக்கி ரெண்டு ஒரு ஆளுங்க வாங்கிக்கிட்டாங்க, வெளியாளுங்க. இதுலேயும் ஷூ இருக்குது, இதுலேயும் ஷூ இருக்குது, இதுலேயும் ரெண்டு ஷூ வச்சுருக்கேன். ஷூ போடணும்னு ஆசைப்படுவேன். வெளியில் மொத்தமாக போகிறப்ப ஒரு நாள் Tour மாதிரி போகிறோன்னு வச்சிங்களேன், அப்போ தான் போடுவேன். இந்த வந்து வந்து கலட்டுறது இது பண்ணுறது அதில் எனக்கு ஷூ பிடிக்கல நண்பா. வந்து கழட்டிட்டு போகிறது கழட்டிட்டு வர்றது அது என்னமோ எனக்கு பிடிக்காம இருக்குது. போனால் வெளியில் போகும்போது போட்டு போயிடணும், அந்த மாதிரி போகணும். ஓகே, இதான் நம்ம ரூமு. பார்த்துக்கிட்டிங்களா? ரூமு விழாக்கு ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. அதுக்கப்புறம் இன்றைக்கி போடுறோம் அதே ரூமு அதே இது தான். சொட்டுக்கோன்னு ரூமு நண்பா. இந்த டோரை சாத்திட்டோன்னு நினச்சிங்களேன், இங்கேருந்து பார்த்தோன்னு நினச்சிங்க என் ரூமை. இங்கே பாருங்கள், இதுதான் இந்த இடத்துலேருந்து நடக்கிறது போகிறது.
இந்த பெட்டு இப்போ இருக்கனால இந்த பெட்டு கரெக்டான சைஸாக பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கெல்லாம் அடைச்சிருக்கும் முன்னாடி, அது நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த ஃப்ரிட்ஜு முடிக்க வந்திருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜு கிட்டே இல்லை. தண்ணி டப்பா இப்போ உள்ளே தள்ளிடலாம். குடிக்கிறது கேன் தண்ணி. இந்த தண்ணி எட்டு ரியாலுக்கு வாங்கி தான் குடிக்கிறேன் நண்பா, உங்களுக்கு தெரியும்ல. மூன்று ஏழுக்கு தண்ணி எனக்கு சுத்தமாக நல்லா இல்லாத மாதிரி இருக்குது இப்போ வர வர. அதுவும் இல்லாமல் அதெல்லாம் தூக்கிட்டாங்க, அது ஒரு இதாக இருக்குது. சரிங்களா? ஓகே. இப்போ பையன் இப்போ ஜிம்முக்கு போகிறதுக்கு கூப்பிடுவான். இந்த வீடியோவை, என் ரூமோட வீடியோ, உங்கள் கருத்துக்களையும் கமாண்டையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரூம்லாம் தங்கியிருக்கீங்களா? இருக்க முடியுமா? சொட்டுக்குன்னு ரூமு நல்லா பார்த்தீங்களா? இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து பாத்ரூமு தலையில் வச்சு படுக்கிறேன். பாத்ரூம் கிட்ட தான் தலையை வைக்கிறேன். என்ன இது கதவு, இங்கே பாருங்கள் கதவு இந்த இடத்துலேருந்து. என்ன இதில் படுத்துட்டு டிவி கொஞ்சம் கீழே தனிச்ச மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ லெவலாக பார்க்குறேன் டிவி. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் ஓடுதா இல்லையா உங்களுக்கு? என்ன ஏது சொல்லுங்கள். நெட்டு மிரர்னு ஓடுமே ஒரு இது ஃப்ரீயாக. பாத்ரூமு, வாஷிங் மிஷினு, ச இது வா இது என்னது ஹேண்ட் வாஷு பண்ணுறதுக்கு உள்ள இடம், பாத்ரூமு. பெயிண்ட் அடித்த வாளி, இந்த ரெண்டு வாளியும் அதில் நல்ல வாளியாக இருந்துச்சுன்னு எடுத்துக்கிட்டேன். கார் கழுவுறதுக்கு தேவைப்படும். பழைய வாளியை தூக்கி போட்டு இது பண்ணிடலான் இருக்கேன் நண்பா. இதில் தான் இப்போ என் வாழ்க்கை பத்து வருஷமாக ஓடிச்சு நண்பா. என்ன நீங்கள் நீங்களும் தான் சொல்லணும் இது நான் எப்படி வாழ்கிறேன் என்ன ஏதுன்ட்டு. இங்கெல்லாம் ஒரே மண்ணும் இதுமாக இருந்துச்சு. இப்போ தான் இந்த அளவுக்கு என் ஒய்ஃப் எல்லாம் நெல்லிக்காய் பவுட்ரு பாக்கு போடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்து இது கொடுத்தது. டீ தூள் வாங்கி வச்சேன், டீ போடுறதுக்கு குடிக்கவே மாட்டேறேன். இதெல்லாம் வயிறு ஏதோ சரியில்லைன்னா இதெல்லாம் போட்டு காலைல குடிங்க, சுடுதண்ணியில் போட்டுருந்துச்சு. செய்கிறதுக்கு நேரமே இல்லை நண்பா. இதெல்லாம் செய்யாமல் அலுப்பு தட்டுது. என் பொண்டாட்டி வேற ஒரே திட்டு. இப்போ அடுத்தது என் ஒய்ஃபு மாவுலாம் ஹெல்த்துக்கு அரைச்சி கொடுத்துச்சு. ஒரு வருஷமாக கழித்து பிரித்து அந்த டப்பாவை பார்த்தா வெல்லம் உருவி போய் ஒரு மாதிரி வாடை வந்துருச்சு வெல்லம். அந்த மாவு எப்படி ஆயிருக்கும், புழு புழு வந்திருக்குமென்ட்டு பிரித்து தூக்கி விட்டெஞ்சிட்டேன். நம்ம பிரிச்சே பார்க்கல, செலட்டேப் அடித்த மாதிரி இருந்துச்சு, தூக்கி விட்டெஞ்சிட்டேன். சத்து மாவுன்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுத்துச்சு. இந்த நெல்லிக்காய் எல்லாம் இருக்குது, இந்த மருந்து. அடுத்தது இன்னொன்று நம்ம இது அரைச்சி கொடுத்துருந்துச்சி, வெந்தயம், கருஞ்சீரகம், இன்னும் கொஞ்சம் எல்லாம் போட்டு சின்ன ஸ்பூனில் சாப்பிட சொல்லி கொடுத்துச்சு. அந்த டப்பாவை எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வீணாக போகாத பொருள், அப்பப்போ சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இந்த நெல்லிக்காய் காய வச்சு கொடுத்துச்சு, பாக்கு போடக்கூடாதுன்னு அப்பப்போ போடணும் இது பண்ணணும், திட்டு விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. நெல்லிக்காய் ஞாபகம் பாக்கு வரப்போ இதை எடுத்து போடுங்க அப்படின்ட்டுச்சு. வந்தது அப்படியே கிடக்கு. இப்போ ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன், அப்பப்போ எடுத்து சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட்றதில்ல நண்பா. ஓகே, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி. வேறு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய்.